Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்ல டேஸ்டியாக சூப்பரான சேமியா பால் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம கண்டென்ஸ்டு மில்கெல்லாம் பயன்படுத்தாமல் நல்லா க்ரீமியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்டுன்னு நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம். இப்போ இதை செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததும் இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை லேசாக வந்து வறுத்துக்கலாம். இது லேசாக செவந்து வரும்போது நம்ம திராட்சை போட்டு வறுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டுமே ஈவனாக வறுப்பட்டு வரும். இப்போது முந்திரி பருப்பு லேசாக வந்து வறுப்பட்டது இதில் கொஞ்சமாக திராட்சை போட்டுக்கலாம். காஞ்ச திராட்சை போட்டுட்டு இதையும் நல்லா வறுத்துக்கலாம். திராட்சை வந்து கொஞ்சம் நல்லா உப்பி வரணும். இப்போ திராட்சை முந்திரி ரெண்டுமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த நெய்யிலேயே நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கலாம். நான் பாயாச சேமியா எடுத்திருக்கேன். நார்மலான சேமியா கூட நீங்கள் இதுக்கு பயன்படுத்தலாம். இப்போ இந்த சேமியாவை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கைவிடாமல் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி சேமியா நல்லா வறுப்பட்டதும் இப்போ இது கூட நம்ம சேமியா எடுத்த கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்க்கணும். காய்ச்சின பாலாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து பால் திரிஞ்சு போகாமல் இருக்கும். நல்லா கெட்டியான பாலாக எடுத்திங்கன்னா நல்லா க்ரீமியாக இருக்கும் நம்மளுக்கு பாயாசம். அரை லிட்டர் அளவுக்கு நான் வந்து பால் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். சேமியா நல்லா வறுபட்டுருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். இது வெந்துட்டுருக்கட்டும். இப்போ இந்த சைடு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் ஒரு பத்து முந்திரி பருப்பை போட்டுக்கோங்க. வாசனைக்காக ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. முந்திரி வந்து நல்லா அரைப்பட்டுரும். நல்லா உங்களுக்கு ஒரு திக்னஸ் கொடுக்கும் பாயாசத்துக்கு. இப்போ நம்ம சேமியா பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சு வந்துருச்சு. இப்போ சேமியா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு கையில் அழுத்துனீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். நல்லா இந்த மாதிரி உடையணும். இப்போ சேமியா நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க முந்திரி, சர்க்கரை, ஏலக்காய் பொடியை வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரையை இந்த மாதிரி அரைச்சி போடும்போது சீக்கிரமாக வந்து அது உங்களுக்கு கரைஞ்சிரும். அதே மாதிரி நம்ம இதில் முந்திரி பருப்பு அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால பாயாசத்துக்கு நல்ல ஒரு க்ரீமியான ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கடைசியாக இதில் வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான், சூப்பராக டேஸ்டியான சேமியா பால் பாயாசம் ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் அப்படியே நல்லா சுட சுடவும் பரிமாறலாம், இல்லை சில்லுன்னு நீங்கள் பரிமாறலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பாயாசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.